ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 619வது நாமாவளியாக ஓம் பயஹராய நமஹ. இந்த நாமாவளி பயத்தை போக்கடிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இந்த உயிர்களுக்கு எல்லா பயமும் இருந்துகிட்டே இருக்கும், ஒவ்வொரு விதமான பயங்கள். ஆனால் இறைவனுக்கு பயம்ன்றதே இருக்காது. ஏன்னா எல்லாத்துக்குள்ளேயும் அவரை தவிர அந்நியமான வேறு ஒரு வஸ்து இந்த உலகத்தில் கிடையாது. அப்போ ஜீவனுக்கு பயமானது பல்வேறு விதமான பயங்கள் வந்துட்டே இருக்கும். அந்த பயம் எதனால் ஏற்படுது அப்படின்னா, இயலாமை, நம்மக்கிட்ட அந்த சக்தி இல்லை, எதையும் சமாளிக்கிற சக்தி இல்லைன்னும் போது பயமானது ஏற்படும். இந்த பயத்தை கொடுப்பது எது அப்படின்னா முதல்ல இருட்டு. இந்த இருட்டு இரண்டு விதமாக இருக்கும். ஒன்று அக இருட்டு, இன்னொன்று புற இருட்டு. புற இருட்டுன்றதான் நமக்கு கண்ணுக்கு வெளிச்சம் தெரியலன்னா வரக்கூடிய அந்த பயம். இன்னொன்று அக இருட்டுன்றது இந்த ஆணவம் இருந்ததுன்னா நம்ம யார் அப்படின்றதையே மறைச்சின்னு இருக்க அந்த ஆணவம். அதுதான் அந்த மற்ற இருட்டுகளில் கூட ஓரளவு கணிக்க முடியும், இது என்ன பொருள்னாவது அமாவாசையாக இருந்தால் கூட. ஆனால் இந்த ஆணவம் என்ன பண்ணுன்னா தன்னையே மறைச்சிடும், அந்த ஜீவனையே மறைச்சிடும். அப்பேற்பட்டது அந்த இருட்டு. மற்ற இருட்டெல்லாம் பொருளை மறைக்கும். இந்த ஆணவ இருட்டு, அக இருட்டு, அக இருள்னு சொல்லிட்டு இல்லையா, அந்த அக இருள் அந்த ஜீவனையே மறைச்சிடுமோ. இந்த இரண்டு இருட்டையும் போக்கக்கூடியவர் குமார பரமேஸ்வரன். அதனால தான் அவருக்கு வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன், நெற்றி கண் நெருப்பு. அப்போ அந்த குமார பரமேஸ்வரன் இந்த மூன்றின் மூலமாக தான் அந்த பிரபஞ்சத்தையே பிரகாசப்படுத்துகிறார், பயத்தை போக்குறார். அதனால தான் இறைவனை ஜோதியே சுடரே சூழொளி விளக்கேன்னு அடியார்கள் எல்லாம் பாடுறது அதுக்காக தான். அப்படி இறைவன் மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர் சுடராக இருக்கார். அதனால தான் ஜோதி ரூபமாக காட்சி கொடுக்கிறார். பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு தான் குமார பரமேஸ்வரனாக வரார். அப்போ இந்த இருட்டு பயத்தை கொடுக்குது. இருட்டு விலகித்துனா பயம் போயிடும். அப்போ வேறு என்ன பயம் இருக்குது அப்படின்னா, இந்த வாழ்க்கையில் எத்தனையோ விதமான பயங்களில் இந்த ஜீவனுக்கு சரீரத்துக்கு ஏற்படக்கூடிய துன்பம் அதுதான் பயம். அந்த பயத்தை போக்கக்கூடியவரும் குமார பரமேஸ்வரன். அதனால தான் விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமும் என்றார். பயந்த தனி வழி எது அப்படின்னா, இந்த ஆத்மா ஒவ்வொரு நிலையை கடந்து ஒரு பிறப்பு எடுத்து அடுத்தது பிறப்பு எடுக்கிறதுக்கு நடுவில் பயணம் பண்ணக்கூடிய அந்த பிரயாணம் தான் தனி வழின்னு பேர். அதுக்கு யார் வர முடியும்? இருக்கும் வரையிலும் தான் பதவி, பொருள், மனை மக்கள் எல்லாமே இருப்பாள். ஆனால் தனி வழிக்கு யாரும் துணை வரமாட்டா. கூப்பிட்டாலும் வர முடியாது, கூப்பிடவும் முடியாது. அந்த தனி வழிக்கும் துணை யாருன்னா இறைவன் தான். பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே அப்படின்றார். அப்படி ஜீவனுக்கு எல்லா பயத்தையும் போக்கி இகபர சௌபாகியத்தை கொடுக்கக்கூடியவர் குமார பரமேஸ்வரன். அதனால்தான் ஹர அப்படின்ற நாமமே நமக்கு எல்லா பாபங்களை எல்லாம் போக்கும். அதனால்தான் ஹர சங்கட ஹர சதுர்த்தி பீட்ட ஹர மாதம். இறைவனை ஜோதி ரூபமாக பார்க்கும்போது ஹரோஹரா அப்படின்னுவா. ஹரன்னா எல்லா பாபங்களையும் பயத்தையும் போக்கக்கூடிய அந்த ஸ்வரூபத்தை தான் ஹரோஹரா அப்படின்ற நாமத்தால் நம்ம சொல்கிறோம். அப்படி எல்லா பயத்தையும் போக்கக்கூடியவராக குமார பரமேஸ்வரன் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் பயஹராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.